காயத்ரி, மணி 10 ஆகுதுடி.
மாமா. ஆகட்டும் மாமா. நம்ம சாயந்தரத்துக்கு மேலே தான் மாமா ஆர்டர் பார்க்க ஆரம்பித்தேன்.
ம். நீ இவ்வளோ தான் இருக்குதா 45இல்?
அதான் இவ்வளோ லேட் ஆகிடுச்சு. அப்புறம் அங்கே எக்ஸ்எல், எல், எம் இருக்கு மாமா.
எக்ஸல் இருக்குதா? எக்ஸல் இன்னும் நம்ம போகலையா?
எக்ஸ்எல் ஒரே ஒரு பீஸ் தான் போயிருக்கு.
பாரு, எக்ஸல் எப்பவுமே எக்ஸல் தான் கேட்பாங்க. எக்ஸல் இன்னும் வச்சா?
இந்த தடவை பூரா டபுள் எக்ஸ்எல் தான் போயிட்டு இருக்குப்பா.
டபுள் எக்ஸல் 12 பீஸ் தான் இருக்குது. ஆ?
ஆமாம்.
12, இங்கே ஒரு ரெண்டா?
இங்கே ரெண்டு இது செலக்ட் பண்ணியிருக்காங்க.
ஆ.
இந்த எல்லோ வேணுமா வேண்டாமான்னு சொல்கிறாங்க இருக்கிறாங்க. ஓப்பன் பீஸ் அனுப்பியிருக்க சொன்னாங்க.
ம்.
அனுப்பியிருக்கிறேன், பார்த்துட்டு சொல்கிறேன்னு இருக்கிறாங்கப்பா.
அப்போ 45இல் 12 இருக்குது.
ஆமாம்.
28 போயிடுச்சு.
ம் ம்.
இங்கே எக்ஸல் 6 இருக்குது.
இது வந்து எம்மு.
M size.
XL வந்து அஞ்சு நாலு பீஸ் இருக்குது.
எக்ஸல் இங்கே ரெண்டு, இங்கே ரெண்டு.
அந்த ரெண்டு அவங்களுக்கு பிரித்து ஓப்பன் பண்ணி காமிச்சேன்.
இந்த நீங்கள் இப்படி தூக்கி வச்சிக்கிற? ஆ.
அதுக்கும் மடிக்கணும். அடுத்த மெசேஜ் வந்துச்சு, நான் வச்சுட்டு வந்துட்டேன்.
ஓப்பன் பண்ணி காட்ட சொன்னாங்களா?
ஆ, ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்காங்க.
இதெல்லாம் செலக்ட் ஆனதா?
ஆமாங்க, அதெல்லாமே செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க.
எல்லாமே செலக்ட் ஆயிடுச்சு இதெல்லாமே.
ம்.
சரி, நான் வேறு பிக் பாஸ் பார்க்கணும்டி.
கம்முன்னு போயிருங்க நீங்கள், அப்புறம் பாருங்க பிக் பாஸ்.
நம்மள இம்சை தாங்க முடியல. பிக் பாஸ் பார்க்கற கூட மாட்டேங்கிற நீ.
அதுதான் ஓடுதில்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்காவது உங்களுக்கு அப்படி பார்க்கணுமா? போங்க.
ஆமாம், மறந்துட்டேன். பிக் பாஸ் பார்க்குறது ஒன்று, ஃபேஸ்புக்கில் வீடியோ போடணும்.
சரி, நான் அதை கேட்டுட்டாங்க, அதுக்குள்ளே போட்டு அனுப்பியிருக்கிறேன்.
நீ நாளைக்கு வியாபாரத்தை பாரு.
சரி இருங்க, ஒரு நிமிஷம் தரேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல் எம் இருக்குது, எக்ஸ்எல் இருக்குது,
ம். ஆமாம், டபுள் எக்ஸ்எல் ஒரு 12 பீஸ் இருக்குது.
டபுள் எக்ஸ்எல் ஒரு 12 இருக்குது.
ம்.
குயிக்காக ஆர்டர் பண்ணுங்கள். முடிஞ்சுன்னா அப்புறம் எங்கிட்ட
அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த நைட் எப்போ வரும் எங்களுக்கு தெரியாது.
எப்போ வரும்னு தெரியாது, பார்த்துக்குங்க.
ஆமாம்.